பட்டலந்தைபோன்று வடக்கில் பல வதை முகாம்கள் இருந்தன. அதை விசாரிக்க இந்த அரசாங்கமும் தயாரில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் பி. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைக்கு மக்கள் என்ன சொல்லுங்கன்னா, இந்த புதிய அரசாங்கம் ஒருக்கா சப்போர்ட் பண்ணி பார்க்கணும் தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணது. இன்றைக்கு என்ன நடக்குதுன்றது நிறைய பட்டியல் இருக்கிறது சொல்லுறது. இன்றைக்கு எங்களோட வடக்கு கிழக்கிலே அல்லது இலங்கையில நடந்த மனித உரிமை மீறல்களை கூட விசாரிப்பதற்கு இருக்கிற அரசாங்கம் தயாரில்லை. உங்களுக்கு தெரியும், அண்மையில 4 பேரை பிரித்தானியா தடை செய்வது எங்களுடைய கட்சியின் யுத்த குற்றங்களிலே, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களிலே ஈடுபட்டு ஆதாரத்தோடு இருக்கின்ற அந்த குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட பலரில் 4 பேருக்கு பிரித்தானியா தங்களுடைய நாட்டுக்கு வாரதுக்கு தடை விதித்திருக்கிறது. அந்த 4 பேரை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம், புதுசாக இந்த அரசாங்கம் அவர்கள் அதை தாங்கள் நேற்று அறிக்கை விட்டிருந்தோம், தாங்கள் இந்த ஒருதலை பட்சமான முடிவை எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் தமிழ் பேசும் பட்டலந்தையை பற்றி கணக்கு கதை வருது. மிக பாரதூரமான கொடுமையான ஒரு குற்றச்செயல் பட்டலந்தையில நடந்தது. அது பட்டலந்தையில மாத்திரம் நடக்கல, அதை போல எத்தனையோ ஆயிரம் பட்டலந்த முகாம்கள் வடகிழக்கு மாகாணத்திலே கடந்த 30 வருஷமாக இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு சில இடத்துல இப்ப இயங்குகிறது. இன்றைக்கு நேற்றொரு பட்டியல் பார்த்தேன், இந்த இராணுவத்திடம் நேரடியாக கையளிக்கப்பட்டவர்கள் கூட இங்கே தெரியாது. அதை விசாரிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தயாரில்லை என்று சொன்னால், இதுவரையிலே வந்த அனைத்து வெளிநாட்டு அமைச்சர்களும் மனித உரிமை ஆணையத்துக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த மனித உரிமையிலே கரிசனை கொண்ட நாடுகளுக்கும் என்ன பதிலை சொன்னார்களோ அதே பதிலை தான் இப்ப இருக்கிற இந்த அரசாங்கமும் சொல்லுது. இதே ஒரு அடையாளம் எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுடைய காதுகளுக்கு இனிப்பை நாக்குல தேனை பூசி போட்டு தூசணம் பேசினா அது தூசணம் தான். நாக்குல தேன் இருந்தா போல பேசுற தூசணம் நல்ல வார்த்தையாக வராது. இவர்கள் இப்போதைக்கு நாக்குல தேனை பூசி இருக்கிறார்கள் என்றதை நான் சொல்லல, அவர்களுடைய செயற்பாடுகளில் இருந்து மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதுல நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசிக்கொண்டு போகலாம். இருந்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு கால அவகாசத்தை வழங்குகிறோம். எப்படி கால அவகாசத்தை வழங்குகிறோம்? அவர்கள் வந்து ஒரு பொருளாதார பிரச்சனையில் இருக்கிற ஒரு நாட்டை பாரம் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் மஜிக் செய்ய முடியாது. அவர்களுக்குரிய காலம் வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் உரிய நிலைக்கு கொண்டு வாரதுக்கு, இந்த நாட்டை ஒரு மனித உரிமைகளை மதிக்குகின்ற ஒரு நாடாக கொண்டு வருவதற்குரிய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் மீறுவார்களாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கு எதிராக செயல்பட வேண்டிய சூழல் வரும். அந்த சூழல் விரைவில் வாரதோ பிந்தி வாரதோ என்பது தீர்மானிக்க வேண்டியவர்கள் அவர்கள். ஆக ஒரு மாத காலம் இருக்கின்றது போட வேண்டாம். பல பேர் ஏற்கனவே நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் வெல்லலாம். உங்களுடன் போட்டி போடக்கூடிய எதிர் வேட்பாளர்கள் இந்த களத்தில் இருப்பவர்கள் உங்களைப் போல திறமையானவர்கள், மக்களோட பயணித்தவர்கள் ஒரு சிலர் தான் காணப்படுகிறார்கள். இந்த பயணம் கஷ்டமான பயணம். நீங்கள் நிறைய உழைக்க வேணும். நீங்கள் உழைப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. ஆகவே நீங்கள் அனைவரும் வெற்றி பெற வேணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.